நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை, இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்ற செயலுக்கு காரணம்.
கொஞ்சம் வெயிட் வந்துருங்க.
இப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
We are particular with the தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க சார். அதை மட்டும் தான் சார்.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகுங்க ஐயா?
ஆமாம், main road sir, DPI main road sir. அங்கே நீங்கள் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க.
சரி சரி, அவங்க வைக்கிற கோரிக்கை
ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார். அவங்ககிட்ட சொல்லியாச்சு, இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது.
முருகேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
Want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுப்போம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான ரோடு டிபிஐ காலேஜ் ரோடு. அது we have to take action. ஒரு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்காங்க சார்.
10 நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
10 நாளாக அவங்க வந்து sir.
July 8ல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
We are more concerned with their safety and security.
இல்ல கன்சர்னா நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க சார்.
சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கு?
அவங்கள கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள்லாம் அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தும் அவங்கள்ட்ட தான்
பேசி என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட சொல்லியாச்சு.
We cannot here to answer all this.
பேசுனவங்க யாரு?
போலீஸோட ஹெல்ப் அவங்கள கூட்டு போய்
பேசுனவங்க யாரு?
See, முதல்ல அவங்க
அதிகாரிகள்லாம் சந்திக்க வச்சாச்சு.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
ஃபெசிலிட்டேட் தான். We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, ஃபெசிலிட்டேட். முதல்ல அன்றைக்கி ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது 2 நாளாக அவங்கள கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
2 நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
ஸோ வந்து as a police we have taken action facilitating for the peace talk. We are taking தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க. அது நம்ம கோரிக்கை சொல்லுவாங்க. அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போகிறது இல்லை. But we are secured and we are keep it. இது லாக்அப் இது
இவ்வளோ வராதிங்கண்ணா, ஒயிட் எடுத்துக்கங்க.
சரி,
அண்டர் அவர்
அண்ணா
இந்த நாட்டுல
கஸ்டடியில் வந்து இது பண்ணுறோம்.
முருகேசண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அதுக்காக
நீங்கள் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணா, ஃபுல்லாக ஃப்ரேம் வருதுண்ணா.
கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடக்கி ஒரு அடங்கத்துல அடைச்சி வச்சிருக்கீங்க.
நானே சொல்லணுமா?
அவங்களே நான் சந்திச்சு அவங்களுக்கு சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நம்ம அனுப்ப முடியும் சார்.
சார், ஒரு சின்ன கோரிக்கை, 4 பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. 4 பேர் மட்டும் சந்திக்க
இல்லை, என்ன இதுவா சார், நாங்கள் அண்டர் கஸ்டடி நாம்ஸ்லாம்
அவங்க வரேன்றாங்க. 4 பேர் கூப்பிட்டு என்ன பேசி போயிட போறாங்க.
5 o'clock release பண்ணோன்னு பார்த்துக்கலாம்
ப்ளீஸ் எங்களுக்கும் கொஞ்சம் 4
உங்களுக்கே ரிலீஸ் பண்ண ஒன்று பண்ணுங்க எங்களுக்கு.
அவங்க மட்டும் பர்மிஷன் நாங்கள் 5 o'clock வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம், நாங்கள்
பேர் 4 பேர் கூப்பிடுங்க.
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு
பேசிக்கணும்னு சொல்லிட்டோம்.
சார் இதே வந்து 5 மணிக்கு மேலே after the release why can't have hold discuss அவங்கள
தடுத்து.
நான் கேட்க
வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக.
அப்ப எங்க மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க 5 மணிக்கு மேல.
இது ஃப்ரீ அந்த மாதிரி இல்லை, என்னங்க நீங்கள் அப்படிலாம் இல்லைங்களா?
இங்கே தானே விடுவோம் நாங்கள். எங்க?
We are not that இன்னும் அப்படிலாம் எடுத்துக்காது.
அவங்களே கேளுங்க, கேளுங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம் sir.
ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கொடுங்க சார். நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போங்க.
Under custody it's rule sir. Conveying it. வேற எதுவும் இல்லை. Not taking illegal and illegal. இதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் தெரியும். After 5 o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can anyway have talk. பார்த்துக்கோங்க.
Please cooperate.
இங்க அந்த பத்திரிகை.